இத சொல்லாமா இப்போ இது குறித்த செய்தி இந்த திராவிட வெற்றி கழகத்துடைய சட்டத்திட்டங்களும் கொள்கை கோட்பாடுகளும் இது முன்வரைவாக இப்பொழுது எங்களுடன் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது இப்பொழுது எங்கள் கையிலே கொடுத்துருக்காங்க இது முழுசாக நாங்கள் கூடுதலாக இன்னும் நாங்கள் ஏற்கனவே அறிந்திருந்தாலும் இன்னும் கூடுதலாக அதுக்கு அது குறித்து உள்வாங்கி வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி சென்னை எழும்பூர் ஸ்ராஜ் மஹாலில் நடைபெறுகின்ற திராவிட வெற்றி முதல் பொதுக்குழுவில் இதை பொதுக்குழு ஒப்புதலுக்கு வைத்து கூடுதலாக ஏதாவது சேர்க்கப்பட வேண்டும் அல்லது நீக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அதையும் நிறைவேற்றி இந்த புத்தகம் இறுதி வடிவம் பெறும் என்பதையும் இந்த நல்ல தருணத்தில் சொல்ல வேண்டிய என்னுடைய கடமை திராவிட வெற்றி கழகத்துடைய இந்த கொள்கை குறிக்கோள் சட்டத்திட்டங்கள் உருவாகின்ற இந்த சூழலுக்கு வந்ததற்கு காரணமாக இருந்த அனைத்து பெருமக்களுக்கும் நாங்கள் நன்றி கூறுகின்றோம் அனைவருக்கும் நீங்க நீங்கள் புரிஞ்சுக்கலாம் இதை நாங்கள் விரும்பி ஏற்றுக்கொண்ட பாத்திரம் அல்ல எங்கள் மீது இந்த முடிவு திணிக்கப்பட்டது நிர்பந்திக்கப்பட்டது முப்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் ஒரு தலைவருக்கு நூறு சதவீதம் விசுவாசமாக இருந்தவன் நாங்கள் ஆனால் அந்த கிடைத்த மாபெரும் பரிசாக எனக்கு துரோகப்பட்டத்தை அந்த தலைவர் கொடுத்தார் ஒரு உயர்ந்த தலைவர் அந்த தலைவர் குறித்து நான் குறை சொல்ல விரும்பவில்லை நான் வழக்கமாக சொல்வதைப் போன்று த மேன் வித் த ஹையஸ்ட் ஆர்டர் இன் பப்ளிக் லைஃப் என்கின்ற விதத்தில் அவர் உயர்ந்தபட்ச தலைவர் ஆனால் அந்த உயரத்தை அந்த வார்த்தையால் அவர் குறைத்து கொண்டார் என்பதை மட்டும் பதிவு செய்வது சமூக வீதியில் பயணப்படுகின்ற நாங்கள் கேட்கின்ற அதன் மூலமாக சொல்ல வேண்டியவருடைய கடமை ஆகாத் என்று ஒதுக்கப்பட்ட கல்லே கட்டிடத்தின் மூளைக்கல்லாக ஆனதைப் போன்று நாங்களெல்லாம் எல்லாம் ஆகாதவர்களோன்று எங்களை வெளியேற்றியதன் காரணமாக இன்றைக்கு கொள்கை சார்ந்து ஒரு திராவிட வெற்றி கழகம் என்ற ஒரு இயக்கத்தை நாங்கள் உருவாக்கி அதன் பெயர் சூட்டி கொடிகளை அறிமுகப்படுத்தி இன்றைக்கு சட்டத்திட்டங்களை வெளியிடுகின்ற நிகழ்வும் தேர்தல் ஆணையத்தில் பதிவு செய்கின்ற நிலைகளும் நடந்திருக்கிறது நாளை மறுநாள் தலைநகர் சென்னையில் நீலாங்கரையில் திராவிட வெற்றிக் கழகத்துடைய தலைமை கழகம் அமைக்கின்ற பணியை அடிக்க அடிக்கல் நாட்டுகள் முதலாக நாங்கள் நடத்திருக்கிறோம் தலைநகர் சென்னையில் ஒரு அலுவலகம் வேண்டும் என்ற அந்த உரிமைப்பாட்டோடு தான் அந்த கட்டிடத்தை நாங்கள் அமைக்க இருக்கிறோம் அதற்கான பொறியாளர் வடிவமைப்பை எங்களுடைய அரசியல் அரங்கூறும் அவையினுடைய செயலாளர் பெருமதிப்பிற்குரிய அண்ணன் பொறியாளர் இஞ்சிய கதிரவனவர்கள் அதை வடிவமைத்துக் கொண்டிருக்கிறார் அதுவும் இன்றைக்குள் இறுதி வடிவப்படும் நீலாங்கரையில் அந்த இடம் அமைக்கப்படுகின்ற இடம் என் மாமனார் என் வாழ்க்கை துணை திருமதி துர்காசிரிக்கு அவர்கள் வழங்கப்பட்டது அந்த இடத்தில் ஏறக்குரிய பதினேழு ஆண்டுகள் ஆனது நான் அந்த இடத்திற்கு சென்று நான் அதை சொல்ல வேண்டிய கடமை காரணம் குடும்பமா கட்சியா என்று சொன்னால் கட்சி தலைவர் என்று இருந்தவன் நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு எனக்கு நாடாளுமன்றத்தில் இடம்பெற்று தர வேண்டும் என்று தலைவர் வைகோவரிடம் என் மாமனார் அவர்கள் பேசியபோது சில கருத்து வேறுபாடு ஏற்பட்டதின் காரணமாக நான் என்னை நானே கொண்டு என்னை நான் மறித்து கொண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் தேதி ஆண்டிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த ஆண்டு வரையிலும் பதினேழு ஆண்டுகள் நான் அந்த வீட்டுக்கு செல்லாமல் நான் இருந்தேன் என்று சொன்னால் நான் எவ்வளவு கொள்கை பிடிப்போடு தலைவர் வைகோடன் இருந்தேன் என்பதற்கு இது சான்றாக இருக்கிறது இந்த பதினேழு ஆண்டுகளில் நீங்கள் ஒரு முறை கூட போகவில்லையா என்று கேட்டால் மூன்று முறை அந்த இடத்திற்கு சென்றேன் ஒன்று என் மாமியார் திருமதி மரகதேலி அவர்கள் மறைந்த போதும் இரண்டாவது மாமனார் திரு சிவசங்கரன் அவர்கள் மறைந்த போதும் மூன்றாவதாக அங்கே குடியிருந்தவர் பிரச்சனை செய்த போதும் மூன்று முறை நான் அங்கு சென்றிருக்கின்றேன் இந்த பதினேழு ஆண்டுகளில் மூன்று முறை மட்டுமே ஆபத்து என்கின்ற சூழலில் நான் சென்றிருக்கின்றேன் தலைவர் வைகோவுக்கு நான் சொல்ல வேண்டிய கடமை என்கின்ற புரிதலோடு இன்றைக்கு மகன் திமுகவாக மாறி இருக்கின்ற மதிமுகவுக்கு சொல்ல வேண்டிய கடமை என்கின்ற காரணத்தினால் நாங்கள் எவ்வளவு ராயல் என்று சொல்லப்படுகின்ற ஆட்கோர் வைகோவாக இருந்த எங்களை அரசியல் படுத்தப்படாத தன் மகனுக்காக என் மீது துரோகப்பழியை சுமத்தியதன் காரணமாக இன்றைக்கு நாங்கள் வீதியில் வீசப்பட்டோம் எங்கள் கதை முடிந்தது எங்களுடைய அத்தியாயம் நிறைவிப்பட்டது என்று நினைத்தார்கள் இல்லை நாங்கள் இரண்டாவது அத்தியாயத்தை எழுதுவதற்கு நாங்கள் கனியமாயிருக்கோம் எனவேதான் திராவிட இயக்கம் இந்த மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நவம்பர் இருபதாம் தேதி தோற்றுவிக்கப்பட்ட அந்த நாளில் திராவிட வெற்றி கழகத்தை நாங்கள் இந்த மண்ணில் தொடங்கினோம் திராவிட வெற்றி கழகம் தூவாததற்கு வித்து உண்டியவர்களில் மூலவர் மூத்தவர் என்று சொன்னால் அது இங்கே படமாக இருக்கின்ற ஐயா நடேசனார் அவர்கள்தான் அவர்தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு திரா பிராமணர் அல்லாத மாணவர்கள் படி தங்கி படிப்பதற்கு திராவிடம் மாணவர் இல்லம் என்றை உருவாக்கினார் அவர்தான் திராவிட சங்கத்தையும் இந்த மண்ணில் நிறுவினார் எனவே அவருடைய எண்பத்தி ஒன்பதாவது நினைவு நாளில் எங்களுடைய சட்டத்தை சட்டத்திட்டங்களை கொள்கை குறிக்கோளை வெளியிடுவது சால பொருத்தமாக இருக்கும் என்ற நிலைப்பாடோடு நாங்கள் எங்களுடைய கடமையை நிறைவாக செய்து கொண்டு வருகிறோம் எனவே திராவிட வெற்றிக் கழகத்துடைய நிலைப்பாடுகள் அடுத்த நூற்றாண்டு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து என்று சொன்னால் அடுத்த நூற்றாண்டில் இது குறித்த ஒரு பேச்சு இந்த மண்ணில் வர வேண்டும் என்கின்ற அளவில் நாங்கள் அந்த கொள்கை சார்ந்து உறுதியோடு நிற்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் திராவிட இயக்கத்தின் சித்தாந்தத்தில் நடைபெய்கிறோம் என்பதை விவரிக்கின்ற கடமையாக இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அமைந்திருக்கிறது எனவே திராவிட வெற்றி கழகத்துடைய நிலைப்பாடுகளுக்கு நாட்டு மக்கள் நல்லாதரவு தந்தர வேண்டும் ஊடகம் அச்சு ஊடகமும் காட்சி ஊடகமும் எங்களை அரவணைக்க வேண்டும் என்ற விருப்பத்தையும் இந்த நேரத்தில் வேண்டுகோளாக நான் வைக்கின்றேன் அது குறித்து விரிவாக நாங்கள் திராவிட இயக்கத்தின் கருத்தியலில் இருந்து விலக முடியாது அந்த கருத்தியலில் அழுத்தமாக தடம் பதிக்க வேண்டும் என்ற விருப்பம் சார்ந்துதான் எங்களுடைய தேர்தல் களமும் அமையும் என்பதையும் நாங்கள் ஏற்கனவே கடந்த காலத்தில் சொல்லியிருக்கிறோம் அது குறித்து முழுமையாக வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி நடைபெறுகின்ற பொதுக்குழுவில் எங்களுடைய தோழர்கள் ஒன்று கூறி எங்களுடைய நிலைப்பாட்டை விவரிக்க நாங்கள் ஆயத்தமாக கொண்டிருக்கிறோம் இல்ல அண்ணன் சம்பத்தவர்கள் எங்கள் மீது மிகுந்த நட்பும் நேசமும் கொண்டவர் அவருக்கு ஆபத்து ஏற்பட்ட போது நான் இப்பொழுதும் குற்ற உணர்வோடு தான் நிற்கிறேன் நான் தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டு வருகின்றேன் அவருக்கு மதிமுகவில் பிரச்சனை ஏற்பட்ட போது நான் வாய்மூடி மௌனியாகத்தான் இருந்தேன் ஆனால் எனக்கு பிரச்சனை ஏற்பட்ட போது தட்டி கேட்கின்ற ஒரு துணிச்சலோடு மீதிக்கு வந்து எங்களுக்காக வாதாடியவர் எனவேதான் திராவிட வெற்றி கழகம் பெயர் சுட்டதற்கு முன்பாக எங்களுடைய திசைவெடியை தீர்மானிக்கின்ற கொடியை அறிமுகப்படுத்துகின்ற விழாவிலும் செப்டம்பர் பதினைஞ்சு பேரை அண்ணா பிறந்த நாளில் அந்த கொடியை அறிமுகப்படுத்துகின்ற விழாவில் பங்கேற்றார் பெயர் சூட்டுகின்ற நவம்பர் இருபது அன்றும் அண்ணன் சம்பத்தவர்கள் பங்கேற்றார்கள் அவர் இன்றைக்கு தமிழக கழகத்தில் இணைந்திருக்கிறார் அது அவர் அது குறித்து அன்னைக்கு பேசியிருக்கலாம் வெற்றி பெற வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு அவர் சொல்லியிருக்கலாம் எனவே வெற்றி பெற வேண்டும் என்ற தாக்கத்தோடு தான் நாங்களும் களத்தில் நிற்கின்றோம் நல்ல வாய்ப்பு கிடைக்குமேனால் நிச்சயம் நாங்கள் தேர்தலில் போட்டியிடுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறோம் என்பதையும் நான் பதிவு செய்கின்றேன் திராவிட முன்னேற்ற கழகத்துடன் ஒரு நல்ல மதிப்பீட்டில் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் திராவிட மாடல் பொற்கால ஆட்சியினுடைய நாயகனாக விளங்கி கொண்டிருக்கின்ற அந்த தலைமுறை ஆட்சியை தொடர வேண்டும் என்ற விருப்பம் எங்களுக்கு ஏற்கனவே எல்லோருக்குமே இருந்திருக்கிறது ஒரு நல்லாட்சி தந்திருக்கிறார் அந்த ஆட்சி தொடர வேண்டும் என்ற விருப்பம் எங்கள் இருக்கிறது எனவே கூட்டணி என்பது தேர்தல் காலத்தில் இது குறித்து இன்னும் திமுகவை இன்னும் குழு அமைக்கப்படவில்லை கூட்டணி உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆனால் எந்தெந்த தொகுதி யாராருக்கு எவ்வளவு தொகுதி என்பது இன்னும் இறுதி செய்யப்படாத நிலையில் அது குறித்து நாங்கள் இன்னும் கருத்து தெரிவிக்க வேண்டிய கட்டாயம் இன்னும் காலகட்டங்கள் இருக்கு என்பதாக நான் உணர்கிறேன் இருபத்தி ரெண்டாம் தேதி அவர்கள் அறிவிரெண்டாம் தேதி அறிவிச்சிருக்கிறாங்க அதற்கு பின்பாக நாங்கள் அது குறித்து எங்களுடைய தோழரோடு பேசி அது குறித்து முடிவெடுப்போம் நிச்சயம் போவோம் நாங்கள் எல்லாம் தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம் தமிழ்நாடு முழுவதும் எங்களுக்கான வாய்ப்புகள் இது தமிழ்நாடு முழுவதும் எங்களுடைய தோழர்கள் வலுவான கட்டமைப்போடு இருக்கிறார்கள் நாங்கள் தான் சொல்கிற ஏற்கனவே அறுபது எழுபது சதவீதம் கடந்து நாங்கள் வந்து அமைப்பு போட்டிருக்கிறோம் ஒவ்வொரு தொண்டரும் ஒரு நூறு ஓட்டு பெறுகின்ற விதத்தில் நாங்கள் இருக்கிறோன்னா ஒவ்வொரு தொகுதியிலும் வந்து சில ஆயிரம் வாக்குகளில் வெற்றி வாய்ப்பு தீர்மானிக்கப்படுகின்ற களத்தில் அந்த வாய்ப்பை தீர்மானிக்கின்ற அந்த களத்தில் திராவிட வெற்றிக் கழகம் நிச்சயம் இருக்கும் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை இது வந்து இது ஒரு வரைவு அறிக்கை தான் எங்கக்கிட்ட கொடுத்துருக்காங்க இதில் இன்னும் கூடுதலாக சேர்க்க வேண்டிய முறுக்கும் ஒரு வேலை நீக்கப்படுவதற்குமாக வாய்ப்பு இருக்கும் இதில் நீங்கள் துவக்கத்துலேயே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கட்சியினுடைய இப்போ ஒரு தலைமை நிர்வாகத்தில் நாங்கள் இருக்கிறோன்னா நாங்கள் இரண்டு முறை பத்தாண்டுக்கு மேலே இந்த பொருட்கள் நாங்கள் நீடிக்க கூடாது இது வந்து ஒரு அதிகார மையமாக உருவாகி கொண்டிருக்கிறது அரசியல் என்கின்ற காரணத்தினால் அந்த புரிதலோடு தான் இப்போ நான் ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறேன்னா இந்த பத்தாண்டுக்கு மேலே நான் நீடிக்கக்கூடாது அந்த பொறுப்பில் அடுத்த இடத்துக்கு வேறு யாரும் தான் வரணும் அந்த ஜனநாயக கட்டமைப்பை திராவிட வெற்றி கழகம் உறுதிப்படுத்துகிறது தலைமை கழகத்தில் இருக்கின்றன பத்தாண்டுகளுக்கு மேலே நாங்கள் நீடிக்கக்கூடாது நீடிக்கக்கூடாது என்பது உறுதி உறுதி செய்யப்படாது அதை மட்டும் யாரும் நீக்க முடியாது நாங்கள் ஆலோசனை வழங்குகின்ற இடத்தில் அடுத்த அடுத்த இடத்துக்கு நிற்கலாம் திராவிட இயக்கம் எந்த வழியில் போகணும் என்பதற்கு ஒரு ஆலோசனை சொல்கின்ற இடத்தில் நாங்கள் இருக்கலாம் ஆனால் அந்த பொறுப்பில் நாங்கள் நீடிக்க முடியாது என்பது தான் திராவிட வெற்றிக் கழகத்துடைய ஒரு உறுதியான நிலைப்பாட்டை வைத்திருக்கிறோம் அதோடு மட்டுமல்லாமல் இந்த சட்டத்திட்டங்களை தமிழிலும் அச்சிட்டு ஆங்கிலத்திலும் இதே புத்தகத்திலே வெளியிட்டிருக்கிறோம் ஏறக்குறைய நான் நான் அறிந்த வரையில் தமிழும் ஆங்கிலத்திலும் ஒரே புத்தகமாக வெளியிட்டிருக்கிறது திராவிட வெட்டிக்கழகமாகத்தான் இருக்கும் என்று நான் கருதுகிறேன் எனவே நீங்கள் கேட்கலாம் நீங்கள் ஏன் அந்த நிலைப்பாட்டு வர்றீங்க வாரிசு அப்படின்னீங்கன்னா நாங்கள் வாரிசுக்கு எதிரானவர்கள் அல்ல நான் சகோதரத்துறை அரசியல் வர வேண்டும் என்று பேசியவன் நான் ஆனால் வாரிசு வருகின்றவர்களை அரவணைக்காத தான் பிரச்சனை ஏற்பட்டது எனவே தான் நாங்கள் இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறோம் எனவே திராவிட வெட்டி நிலைப்பாடுகள் தெல்ல தெளிவாக இதில் நாங்கள் விளக்கியிருக்கிறோம் தொடர்ச்சியாக இதில் நாங்கள் சில மாற்றங்கள் சிறிய மாற்றங்கள் இருக்கலாம் ஆனால் அந்த மைய இடையில் எந்த மாற்றமும் இருக்காத அளவுக்கு எங்களுடைய பயணத்தை நாங்கள் தொடர்வோம் நான் சொன்ன மாதிரி பத்தாண்டுகள் வாய்ப்பு இருந்தால் பத்தாண்டுகள் நீடிக்க முடியும் இந்த பொறுப்பில் ரெண்டாயிர இரண்டு முறை இல்லைன்னா நீடிக்கக்கூடாது என்பது அதுக்கு மேலே நீடிக்கக்கூடாது அவர் ஆலோசகராகத்தான் இருக்க முடியும் இது வந்து கிளைக்கழகத்திலிருந்து வளர்ந்துக்கிட்டே வரலாம் கிளைக்கழகத்திலிருந்து மேலே வரலாம் வரலாம் ஆனால் உயர்ந்தபட்ச உச்ச பொறுப்பில் இருக்கிற அந்த ஹார்ட் ஆஃப் தி பாடின்னு சொல்கிறோம் இல்லையா அந்த ஹைகமாண்ட் அந்த ஹைகமாண்டில் இருக்கிறவங்க பத்தாண்டுக்கு மேலே அந்த பொறுப்பில் நீடிக்க முடியாது நாங்களெல்லாம் ஆலோசகர்களாக இருந்து வழி நடத்துவோம் அரசியல் என்பது மக்களுக்கான ஒன்று தான் எனவே விருப்ப வெறுப்பு என்பது இதில் நாங்கள் நான் உறுதியாக தலைவர் வைகோவுடன் பயணம் செய்வோம் நான் உறுதியாக இருந்தவன் எந்த சூழலும் நான் மேடையில் பேசியதை நான் இப்போதும் சொல்கிறேன் நான் கண்டதும் கொண்டதும் ஒரே தலைவர் வைக்கோ நான் பேசினேன் இன்னவரிலும் அதில் நான் நிலையாக இருக்கிறேன் வாழ்வதென்றாலும் வீழ்வதென்றாலும் தலைவர் வைகோ ஒருவருக்காக மட்டும்தான் வாழ்வேன் அவர் ஒருவருக்காக மட்டும்தான் வீழ்வேன் என்று சொன்ன வார்த்தை இன்றைக்கும் சத்தியமாகத்தான் இருக்கிறது அந்த தலைவனுக்காக வாழ்ந்தோம் ஆனால் அந்த தலைவர் எங்களை பயன்படுத்தி கொள்ளாமல் இன்றைக்கு ஒரு பெரிய ஒரு விசுரூபம் எடுக்கின்ற விதத்தில் திராவிட வெற்றி கழகம் வருவதற்கு அவர் மானசீகமாக எங்களை வாழ்த்தி அவர் அனுப்பியிருக்கலாம் என்ற எண்ணமும் எங்கள் ஆழ்மனதில் இருக்கிறது ஏற்கனவே அது பலமுறை பல பிளவுகளை சந்தித்திருக்கிறது பலமுறை பிளவு சந்தித்திருக்கிறது அவர் நினைத்திருக்கலாம் எல்லா எல்லோரும் போல் நாங்களும் ஒருவேளை அமைதியாக இதை கடந்திருப்போம் நினைச்சிருக்கலாம் நான் உண்மையிலேயே நினைத்தது உண்டு எனக்கான கலை பயணங்கள் எனக்கான தமிழ்ச்சங்க பணிகள் நான் இந்த ஆண்டு இந்த சூழலில் ஏற்பட்ட போது பாராளுமன்றத்துடைய தாயகமாக இருக்கின்ற பிரிட்டானிய பாராளுமன்றத்தின் சிறப்பு அவையில் பேச அழைக்கப்பட்ட அந்த தமிழ் என்னை அழைத்து சென்றது ஜெனீவா மனித உரிமை ஐநா மன்றத்துடைய ஜெனிவா மனித உரிமை ஆணையத்தில் பேசுவதற்கான வாய்ப்பு எனக்கு கிடைத்தது தொண்ணூறு வினாடி ஈழத்தமிழ் விடிகளுக்காக நான் பேசுகிறேன் தமிழ் என்னை அழைத்து சென்றிருக்கிறது சர்வதேச அளவில் நவநாகரித்து தொட்டில் பூமியாக இருக்கின்ற பிரான்ஸ் தேசத்தில் பனிரெண்டாவது உலகத்தமிழ் ஆராய்ச்சி மாநாட்டில் நான் பேச சென்றிருக்கிறேன் ஆக அந்த த தற்காப்புக்களை தமிழ்ச்சங்க பணி என்று நான் ஒதுங்கி அந்த பணியை செய்யலாம் என்று இருந்த காலகட்டத்தில் தான் தலைவர் வைக்கோவர்கள் என் மீது ஒரு துரோகப்பழியை சுமத்திய காரணத்தினால் இந்த துரோகத்திற்கான விலையை அவர்கள் கொடுத்தாக வேண்டும் இதிலிருந்து விலகி போக முடியாது எதிர்த்து நின்றே ஆக வேண்டும் என்ற உணர்வோடுதான் இன்றைக்கு திராவிட வெற்றி கழகத்தை இந்த மண்ணில் நாங்கள் உதயமாக்கியிருக்கிறோம் அது காலம்தான் பதில் சொல்லணும் நீர்த்து போக செய்வதா அல்லது என்ன போது என்பது ஆனால் நாங்கள் எங்களுடைய நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறோம் திராவிட வெற்றி கழகத்தை உயர்ந்த இடத்தில் அதான் சொன்னால் அடுத்த நூற்றாண்டு எப்படி கட்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு உருவானதை நாங்கள் இப்பொழுது நினைவு கூறுவதைப் போன்று அடுத்த நூற்றாண்டில் திராவிட வெற்றி கழகம் இந்த மண்ணில் பேசப்பட வேண்டும் என்ற அந்த உயர்ந்த பட்சம் உள்ளத்தோடு அந்த லட்சிய தாகத்தோடு தான் நாங்கள் கலக்க கட்சி என்பதை கடந்த ஆட்சி சொன்னால் இன்றைக்கு வந்து இன்னைக்கு வந்து அநேகமாக வந்து பார்த்து முடிக்கின்ற புனித ரமலான் மாதம் துவங்குகின்ற நாள் என்று நான் நினைக்கின்றேன் இரவு நிலவு தெரிந்தால் நாளை அதை துவங்குவார்கள் எனவே அந்த புனித ரமலான் மாதம் துவங்குகின்ற அந்த காலகட்டம் மாதங்களில் சிறந்தது புனித ரமலான் மாதம் என்பது இஸ்லாத்திய நம்பிக்கை கிழமைகளில் வெள்ளிக்கிழமை சிறந்தது என்று சொல்வார்கள் இரவுகளில் லைலத்துல் கதிர் என்று சொல்லப்படுகின்ற திருமறை குர்ஆன் உருவா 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 இறக்கப்பட்ட நாள் அந்த நாள் என்று சொல்வார்கள் இதை இங்கே சொல்வதற்கான காரணம் வருகின்ற இருபத்தெட்டாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் காலை எங்களுடைய பொதுக்குழுவும் பிற்பகலில் திராவிட வெற்றி கழகத்தின் சார்பில் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு நோன்பு தோற்கின்ற விழாவை எங்களுடைய சிறுபான்மை பிரிவு செயலாளர் சகோதர ராஜா அவர்கள் வந்திருக்கிறார் அவருடைய தலைமையில் வந்து நோன்பு விழா சென்னையில நாங்கள் நடத்துறோம் இந்த மதச்சார்பின்மைக்கு எந்த கேடு இருபத்தைந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் விழாவில் மாண்புமிகு பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் கிறிஸ்துமஸ் வாழ்த்து செல்வதற்கு பிரார்த்தனை கூடத்துக்கே செல்கிறார் ஆனால் அதே நாளில் இந்தியாவில் பல மூலைகளில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் அடித்து நொறுக்கப்பட்டது என்பதை நான் மறந்துவிட முடியாது எனவே அந்த ஆபத்தை இந்த மண்ணில் உருவாகிவிடக்கூடாது இங்கே தென்னிந்தியாவை பொறுத்தவரையிலும் குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் திராவிடர்கள் ஆரியர்கள் என்ற அந்த இன வேறுபாடு தான் இருக்கும் ஆனால் வட இந்தியாவில் இந்து முஸ்லீம் என்ற அந்த மத வேறுபாடு தான் அங்கே இருக்கிறது எனவே இந்த வேறுபாடு இந்த மண்ணில் உருவாகி ஒரு கலவர பூமியாக மாறிவிடக்கூடாது என்கின்ற காரணத்தினால்தான் நாங்கள் அழுத்தமாக திராவிட இயக்கத்தின் தத்துவங்களை மதச்சார்பின்மை பாதுகாக்கின்ற விதத்தில் இந்த அமைப்பை நாங்கள் உருவாக்கி அதை முன்னெடுத்து செல்கின்றோம் ரொம்ப நன்றி வந்த எல்லாருக்கும் நன்றி ஆமா வேற யாருன்னா புத்த வேண்டும் வாங்க